சபாநாயகர் பதவிக்கு மோதல், கூட்டணியிலிருந்து விலகும் நிதிஷ் நாயுடு, Modi திடீர் அவசர கூட்டம். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாஜக கூட்டணி அமைத்து களமிறங்கினாலும் கூட அந்த கட்சிக்கு லோக்சபாவில் தனி மெஜாரிட்டி என்பது இருந்தது. ஆனால் இந்த முறை நிலைமை முற்றிலும் மாறிப்போய்விட்டது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதினாறு எம்பிகள் மற்றும் பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் பன்னிரண்டு எம்பிகள் உடனே தற்போது பாஜக மத்தியில் ஆட்சியை அமைத்தது. வரும் ஐந்து ஆண்டுகள் பாஜக மத்தியில் ஆட்சியை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் கூட்டணி கட்சிகளை நம்பித்தான் இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி அவர்கள் கூறும் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றும் கட்டாயத்திற்கு பாஜக தள்ளப்பட்டது. இதனை அடுத்துதான் கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறை மத்திய அமைச்சரவையில் கடந்த இரண்டு முறையை காட்டிலும் அதிக இடங்கள் வழங்கப்பட்டன. இத்தகைய சூழலில் தற்போது ஒரு வழியாக பாஜக தனது கூட்டணி கட்சிகளை சமாளித்து மத்திய அமைச்சரவையை அமைத்துவிட்டது. அடுத்ததாக Modi க்கு இருக்கும் மிகப்பெரிய சவால் என்பது லோக்சபா சபாநாயகர் பதவியாகும். இந்த பதவி என்பது மிகவும் முக்கியம். அதாவது லோக்சபாவில் நம்பிக்கை வாக்கெடுப்பு, கட்சி தாவல் தடை சட்டத்தின் மீது ஒரு எம்பி மீது நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட முக்கிய அதிகாரம் சபாநாயகரிடம்தான் இருக்கும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் பாஜகவின் பெரும்பான்மைக்கு சிக்கல் ஏற்படும் போது ஆட்சியை கவிழ்ப்பதும் மற்றும் காப்பாற்றும் அதிகாரம் என்பது சபாநாயகருக்குத்தான் இருக்கும். இதனால்தான் இந்த பதவிக்கு தற்போது மோதல் ஏற்பட்டு வருகிறது. பாஜக கூட்டணியில் இருக்கும் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இருவருமே தற்போது இந்த சபாநாயகர் பதவிக்கு குறிவைத்துள்ளனர். சந்திரபாபு நாயுடு சபாநாயகர் பதவியை தனக்கும் நிதிஷ்குமார் துணை சபாநாயகர் பதவியை கேட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஆனால் பாஜக சபாநாயகர் பதவியை தாமே தக்க வைத்துக் கொள்ள விரும்புகிறது. இது சம்பந்தமாக நடத்தப்பட்ட ஆலோசனையில் தற்போது பாஜக சபாநாயகர் பதவியை தர மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தற்போது நிதிஷ் மற்றும் சந்திரபாபு நாயுடுவோ சபாநாயகர் பதவி தங்களுக்கு கிடைக்காவிட்டால் தாங்கள் இந்த கூட்டணியிலிருந்து விலகுவோம் என்று பகிரங்கமாக கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. நிதிஷ் மற்றும் நாயுடுவின் இந்த முடிவு பாஜகவை மேலும் கலங்க வைத்துள்ளது. இந்த சம்பவம் பாஜகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.